அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து ஒரு வித்தியாசமான தகவலை சொல்ல போறேன். அதாவது ஜப்பான் நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, செல்போனை வைத்து கொண்டு பல கோடிகள் சம்பாதிப்பாங்களாம். செல்போனில் ஒரு மிஸ்கால் கூட விட மாட்டாங்க. செல்போனை வந்து கரெக்டாக பயன்படுத்தப்படக்கூடியவர்கள் ஜப்பான் நாட்டு மக்கள். எவ்வளோ பெரிய டெக்னாலஜி வளர்ந்தாலும் அவங்களுடைய மொழியில பேசினா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. நாலேஜ் அதிகமாக வளர்த்துக்க மாட்டாங்க, ஆனால் உழைப்புன்னா அவங்க தான் கற்றுக்கணும். அதனால் செல்போனை வச்சு நீங்கள் செல்போனில் மிஸ் கால் பார்த்துட்டு பாதி பேர் அப்படியே யூஸ் பண்ணுவாங்க, பாதி பேர் வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் செல்போனை வைத்து கொண்டு நம்ம வந்து பணத்தை எளிதாக சம்பாதிக்கலாம். செல்போன் எப்பவுமே சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. சார்ஜ் போட்டு வச்சுட்டு ஒரு மிஸ் கால் பார்த்தா கூட பிஸ்னஸாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணம் செல்போனு. அதை கரெக்டாக பயன்படுத்தணும். மிஸ் கால் பார்த்தா கூட எடுத்து யாருன்னு கூப்பிட்டு பேசணும். ஏழையும் பணக்காரனாக்கக்கூடிய ஒரு பொருள் உண்டு. இந்த பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான பரிகாரத்துக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருள்ல இருந்ததுன்னா ஏழையையும் பணக்காரனாக்கிடலாம் அப்படின்றாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இந்த பொருளை வச்சுக்கிட்டு நீங்க பல வகையான அற்புதங்கள் பண்ணலாம். இன்னைக்கு நிறைய மக்களுக்கு இந்த பொருளை பத்தி தெரிஞ்சிருக்கு. அதனால இது வந்து ஒரு தெய்வ பெண் தெய்வத்துக்கு உகந்த ஒரு பொருள், ஆண் தெய்வத்துக்கு உகந்த ஒரு பொருள். என்ன பொருள்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய கோவில்களில் கூட இந்த பொருளை நீங்க பார்த்துருக்க வாய்ப்புகள் உண்டு. இது என்ன பொருள், அது எப்படி பயன்படுத்தணும், எப்படிலாம் பயன்படுத்தினா யோகம் வரும், எப்படிலாம் பயன்படுத்தினா நம்மளுடைய கஷ்டங்கள் போவோம், எப்படிலாம் பயன்படுத்தினா நம்மளுடைய வேதனைகள் போவோம், கந்திஷ்டி போவோம், பணப்பிரச்சனை போவோம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய பரிகாரங்கள் சொல்லுவோம், கேட்டா மட்டும்தான். நிறைய பேர் நினைக்கிறாங்க, என்னுடைய பிரச்சனைக்கு எந்த கோயிலுக்கு போனாங்க, எத்தனை கிலோமீட்டர் போனாங்க, எங்கெங்கெல்லாம் போனா எனக்கு பலன் இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அது நிறைய இடங்கள்ல ஜோதிடத்துக்கு போவீங்க, arulvakku ல போவீங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, குலதெய்வம் போங்க, அங்க போங்க, எங்க போங்க அப்படின்னு தூரமா இருக்கக்கூடிய இடங்களை சொல்லுவாங்க. அதனால மக்கள் அவ்வளவு தூரம் போனோமா ஏடா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுவாங்க. இதுக்கு எளிய பரிகாரம் நான் சொல்றேங்க. உங்க வீட்டு பக்கத்துல உங்க தெரு முனையில இருக்கக்கூடிய விநாயகர் கூட உங்களுக்கு தீர்வாக அமைய வரோம். அதனால எந்த ஒரு பூஜை தொடங்கினாலும் முதல்ல கணபதி ஹோமம் போட்டு தான் எல்லா வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு எங்கெங்கோ போயெல்லாம் தேட வேண்டியதில்லை. வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் அவருக்கு சில பரிகாரங்கள் நீங்க பண்ணும் பொழுது உங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் இருக்குது. செலவே இல்லாம ஒரு 10 ரூபா 20 ரூபா அதிகபட்சம் 50 ரூபா தான் விநாயகருக்கு செலவே. அதை பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், பிள்ளையார் உங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி உங்க பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துருவாரு.
எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னா விநாயகர். விநாயகர் வந்து நம்ம என்னென்ன பண்றோமோ, நல்லது பண்ணாலும் பார்ப்பாரு, கெட்டது பண்ணாலும் பார்ப்பாரு, எல்லாத்தையும் பார்ப்பாராம். யமன் வந்து உயிரை எடுக்கணும்னா சித்திரகுப்தன் கிட்ட ஒரு கணக்கு மாதிரி கேட்பாரு. அப்ப பிள்ளையார் சொல்லுவாராம், இவன் இந்தந்த தவறுகள் செஞ்சான், இந்தந்த பாவங்கள் செஞ்சான், இவனுக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுக்கலாம், அந்த மாதிரி தண்டனை கொடுக்கலான்னு விநாயகர் தான் முன்னிருந்து சொல்லுவாராம். அதனால பல வகையில விநாயகர் சிசிடிவி கேமரா மாதிரி தான் அங்கங்க உத்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு. விநாயகர் கிட்ட தப்பு கிப்பு பண்ணிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. விநாயகர் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கடவுள். அதனால விநாயகர் ரொம்ப அசால்ட்டா நினைக்காதீங்க. சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து வீடா இருக்கும், தெருக்கூத்து வீடு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் விற்பாங்க பரிகாரத்துக்கு. அதனால பல வீடுகளில் விநாயகர் வைத்ததற்கு பிறகு ஓஹோன்னு அந்த குடும்பம்லாம் நிறைய இருக்குது. பிள்ளையார் சொல்லியே விநாயகர் போட்டு தான் ஆரம்பிப்போம். உங்க வாழ்க்கையில விநாயகரே சில நேரத்துல விளையாடுவாரு. தம்பிகளா, பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கையும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமனே நீ எனக்கு செங்கத் தமிழ் மூன்றும் ஒரு ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி சண்டை நடக்குது, பயங்கரமான கலவரம், பசங்க என்ன பண்றதுன்னே புரியல, பசங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும். இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு பொருள், காசு இல்லாத பொருள், கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அது என்ன பொருள் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது பயங்கர சண்டை நடக்குதுங்க, அப்பா அம்மா பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க பிள்ளைங்க முன்னாடி அப்படின்னா, பிள்ளைங்க இல்லாட்டி யார் சண்டை போடுறாங்க அவங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. இந்த பொருளை கொடுத்தீங்கன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து கொஞ்சம் அப்படியே அந்த கோபம் அப்படியே தணியும். இது அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அதனால எந்த பொருள் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த பொருளுக்கு உண்டாம். இந்த பொருள் வந்து கோபமா இருக்கிறவங்க கையில கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அப்படியே சாந்தம் ஆயிடுவாங்களாம். கத்தி எடுத்து கொடுத்தா வர்றான்னு வச்சுக்கலாம், அப்படியே கொஞ்சம் நிமிஷம் யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பானா. என்ன பொருள் யோசனை பண்ணுங்க.